சூரி அவர்களினுடைய வேண்டுகோளை தயாரிப்பாளர்கள் நிராகரிச்சுட்டாங்க அப்படின்னு நடந்த உண்மையை பிரபல இயக்குனர் சொல்லியிருக்கிறாரு. அதை இன்னுமா சூரி மறக்கல அப்படின்னு எல்லாரும் கேட்டு வராங்களாம். தமிழ் சினிமாவில் காமெடி நடிகராக வலம் வந்தவர் சூரி இப்போது நாயகனாக நடிச்சிட்டு இருக்காரு. இயக்குனர் சுசீந்திரன் இயக்கிய வெண்ணிலா கபடி குழு படத்துல பரோட்டா சாப்பிடக்கூடிய போட்டி காமெடி காட்சியில நடித்து ரசிகர்களினுடைய மத்தியில பெரிய வரவேற்பை பெற்றவர் சூரி. அந்த படம் தான் அவரை ரசிகர்கள் மத்தியில அடையாளப்படுத்துச்சு. அதுதான் அவரது சினிமா வெற்றிக்கு முதல் படிக்கட்டாகவும் அமைஞ்சது. தமிழ் சினிமாவில் பல ஹிட் படங்களை கொடுத்தவர் சுசீந்திரன். வெண்ணிலா கபடி குழு, நான் மகானல்ல, அழகர் சாமியின் குதிரை, பாண்டிய நாடு, பாயும் புலி, மாவீரன், கிட்டு உள்ளிட்ட பல வெற்றி படங்களை கொடுத்தவர். ஆனால் கடைசியாக இயக்கிய கென்னடி கிளப், சாம்பியன், ஈஸ்வரன் உள்ளிட்ட படங்கள் சரியாக போகல. வெற்றிமாறன் இயக்கத்துல சூரி விடுதலை படத்துல நாயகனாக நடிச்சாரு. பிறகு விடுதலை 2, கருடன், கொட்டுக்காளி ஆகிய படங்கள் நாயகனாக நடிச்சிருக்கிறாரு. தற்போது சூரி அவர்கள் மாறன் என்ற படத்தை நடிச்சு வராரு. இந்த படத்துல சூரிக்கு ஜோடியாக கட்டா குஸ்தி பட நாயகி ஐஸ்வர்யா லட்சுமி நடிக்கிறாங்க. இந்த நிலையில தனக்கு சினிமாவில் காமெடி நடிப்புல முக்கியத்துவம் கொடுத்து சினிமா பயணத்துக்கு முதல் அடியாக வெண்ணிலா கபடி குழு படத்துல நடிக்க வாய்ப்பளித்த இயக்குனர் சுசீந்திரனுக்கு நன்றி கடன் செய்ய நடிகர் சூரி விரும்பியிருக்காரு. தொடர்ந்து சில தோல்வி படங்களை தந்த நிலையில சுசீந்திரன் இயக்கத்தில் நடிகர் சூரி தாமாக முன்வந்து நடிக்க வந்திருக்கிறாராம். இது குறித்து சமீபத்துல நேர்காணல் ஒன்றுல பேசியிருக்கிறாரு. அதுல இயக்குனர் சுசீந்திரன் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாரு. என்னன்னா, சூரியை என் கூட படம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு எனக்கு டேட் கொடுக்கணும்னு என் தயாரிப்பாளர்களிடம் வந்து சொன்னாலும் வேணா சார், வேற யாராவது நல்ல டைரக்டர்ல பார்ப்போம்னு சூரி கிட்ட சொல்லிட்டாங்களாம். இந்த விஷயத்தை நடிகர் சூரியை என்கிட்ட ஒரு முறை பேசும்போது தயங்கி தயங்கி சொன்னாரு. அப்போ நான் சூரியிடம் பரவாயில்லடா, நானே சொல்றேன், ஒரு ஹிட் படம் கொடுத்துட்டு வர்றேன், அப்புறமா நாம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு நேர்காணல சுசீந்திரன் சொல்லியிருக்கிறது அனைவரினுடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கு. இது ஒரு புறம் இருக்க, பிரபல நடிகரான சோனு சூட்டுக்கு பிடிவாரண்ட் இப்ப பிறப்பிச்சிருக்காங்களா. திரையுலகமே பரபரப்புல இருக்கு. என்னவாக இருக்கும்னு வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சோனு சூட் மீதான பிடிவாரண்ட் ரசிகர்கள் மத்தியில அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. இது பற்றி என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நடிகர் சோனு சூட்டுக்கு எதிராக பஞ்சாப் மாநிலம் லூதியானா நீதிமன்றம் அவருக்கு கைது வாரண்ட் பிறப்பிச்சிருக்கு. லூதியானாவை சேர்ந்த வழக்கறிஞர் ராஜேஷ் கண்ணா கொடுத்த ரூபாய் 10 லட்சம் மோசடி வழக்கில் தற்போது பிடிவாரண்ட் பிடிக்கப்பட்டிருக்கான். எதுக்காக பிறப்பிக்கப்பட்டிருக்குன்னா, முக்கிய குற்றவாளியாக மோஹித் சுக்லா மற்றும் ரிஜிகா காயன்லா ஆகியோர் சேர்க்கப்பட்டிருக்காங்க. முதலீடு திட்டம் ஒன்றில் பணம் போட்டால் அதிக லாபம் கிடைக்கும்னு ஆசை காட்டி இவர்கள் பண மோசடியில் ஈடுபட்டதாகவும் இந்த திட்டத்தின் விளம்பர தூதர் சோனு சூட்டு தான் சொல்லியிருக்கிறாங்க. அதனால பணத்தை இழந்த ராஜேஷ் கண்ணா சோனு சூட் மீதும் வழக்கு தொடர்ந்திருக்கிறார். இந்த வழக்குல சாட்சியம் அளிக்க சோனு சூட்டை நீதிமன்றம் அழைத்தும் அவர் நீதிமன்றம் அனுப்பிய சமனை ஏற்காததால கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. சோனு சூட்டை கைது செய்ய மும்பை அந்தேரி வெஸ்ட்லவில் இருக்கக்கூடிய ஓஷிவாரா காவல் நிலைய பொறுப்பு அதிகாரிக்கு லூதியானா நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. இந்த விவகாரம் குறித்து சொல்லியிருக்கிறது, தனக்கு பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டதாக வெளியான தகவல் முற்றிலும் தவறானது. சம்பந்தமில்லாத விஷயத்தில் சாட்சி சொல்ல நீதிமன்றம் தன்னை அழைத்திருக்கிறதாகவும் அந்த வழக்குல தான் எனக்கு பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டிருக்கு, ஆனால் அந்த நிறுவனத்தின் அம்பாசிடர் நான் கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. தன்னுடைய பெயரை சிலர் விளம்பரத்திற்காக பயன்படுத்தி இருப்பதாகவும் இது தொடர்பாக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொல்லியிருக்கிறாராம். இந்த வழக்கு மீண்டும் பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில சோனு சூட் நீதிமன்றத்தில் ஆஜராகணும்னு சொல்லப்பட்டிருந்ததுனால அவர் நீதிமன்றத்தில் ஆஜராகி தனது விளக்கத்தை கொடுப்பார்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. சோனு சூட் கொரோனா காலத்துல பொதுமக்களுக்கு பேருதவியாக இருந்திருக்கிறார். மேலும் சமீபத்தில் ஆந்திர மாநிலத்தில் சுகாதார பணிகளை மேம்படுத்த முதல்வர் சந்திரபாபு நாயுடுவை சந்தித்து நன்கொடை வழங்கியிருக்கார். இத்தகு காரணங்களால் அவர் மீதான பிடிவாரண்ட் திரையுலகில் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கான். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.